அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட முப்பத்தி ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி பல விஷயங்களை நம்ம கடந்த முப்பத்தி ஒரு பகுதியில் பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த முப்பத்தி ரெண்டாவது பகுதி. இந்த பதிவில் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். MGR அவர்கள் பல ரீமேக் படங்களில் நடிச்சிருக்காங்க. அதை நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம். தெலுங்கு படம், மலையாளம், ஹிந்தி, எல்லா கன்னடம் எல்லாத்துலேயுமே நிறைய படத்தை ரீமேக் பண்ணும்போது MGR வச்சு எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரு ரீமேக் படம் அப்படின்னா MGR அது வந்து அப்படியே சீன் பை சீன் எடுக்க மாட்டார். அந்த கதையில் நிறைய மாறுதல்கள் பண்ணுவார். என்ன மாதிரி காட்சி வச்சா தன்னுடைய ரசிகர்களுக்கு பிடிக்கும், எந்த மாதிரி காட்சி வச்சா தன்னுடைய ரசிகர்களுக்கு பிடிக்காது, ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து அந்த ஒரிஜினல் படத்துலேருந்து நிறைய சீன்ஸை வந்து மாற்றுவார். அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். MGR நடித்த நூறாவது படம் ஒளி விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் இடம்பெற்ற பாடல் தைரியமாக சொல் நீ மனிதன் தானா.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா?
இந்த பாடல் காட்சி எம்ஜிஆருக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் காட்சி.
நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில்.
இந்த காட்சியை MGR எப்படி எடுத்திருப்பார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒளி விளக்கு படம் வந்து பூல் அவர் பத்தர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். அதோட ஹீரோ வந்து dharmendra. dharmendra பண்ண கேரக்டர் தான் MGR பண்ணியிருப்பார். அந்த பூல் அவர் பத்தர் படத்தில் dharmendra வந்து இயல்பாகவே குடிப்பார். அவர் குடிச்சிட்டு அந்த ஹீரோயினோட டான்ஸ் ஆடுவாங்க, அந்த டே பாடுவாங்க. இவரை போதையில் தள்ளாடுற மாதிரி தான் சீன் எடுத்திருப்பாங்க. கதாநாயகி பாடுவாங்க, dharmendra அப்படியே போதையில் தள்ளாடி ஆடிட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு சிலையை பார்ப்பார். பார்த்த உடனே மீனா குமாரியோட ஞாபகம் வந்துடும் அவருக்கு. மீனா குமாரி ஞாபகம் வந்தோடனே அந்த இடத்த விட்டு உடனே அப்படியே கிளம்பி போயிடுவார். இந்த இடத்துல வந்து இந்த சீன் இதோட கட் ஆயிடும். இதுக்கு பிறகு வந்து பாடல் காட்சி எதுவுமே கிடையாது. இந்த படத்தை தமிழில் ரீமேக் பண்ணும்போது MGR எப்படி எடுத்திருப்பார் அப்படின்னா, அசோகனை பார்த்து பணம் கேட்க வருவார் MGR. உடனே அசோகன் என்ன சொல்றாரு, இது என்ன புதுசாக இருக்குது, எப்பவுமே நீ கொண்டு வருவ, கொண்டு வந்துட்டே கொண்டு போவ, அதுதானே வழக்கம் அப்படின்னோடனே MGR என்ன பண்ணுவார், கத்தி எடுத்து காட்டுவார். கத்தி எடுத்து காமிச்சோடனே ஜெயலலிதா சொல்லுவாங்க, மாஸ்டர் நீங்கள் எவ்வளவோ அவரை வச்சு சம்பாதிச்சிருக்கீங்க, அவர் கேட்குற பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எவ்வளவோ லட்சம் சம்பாதிச்சிருக்கீங்க, இன்னும் சம்பாதிக்கத்தான் போறீங்க. கேட்ட பணத்தை கொடுத்தா என்னவோ.
ஹிந்தி படத்தில் இந்த காட்சியில் dharmendra இயல்பாகவே குடிப்பார். அவர் சோஃபாலுக்கு வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் எம்ஜிஆர் குடித்தா ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? இந்த காட்சி எப்படி வச்சிருப்பார் அப்படின்னா, அசோகன் வந்து ஒரு மயக்க மருந்தை எம்ஜிஆர் மேலே ஸ்ப்ரே பண்ணுவார். உடனே எம்ஜிஆர் வந்து அரகுர மயக்கத்தில் தடுமாறுவார்.
வாசனை வாசனையா? எனக்கு என்ன மயக்கமா இருக்கு.
முத்து,
அந்த அரகுர மயக்கத்தில் இருக்கிறவரை குடிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
முத்து, இந்தாங்க.
ஹிந்தியில் dharmendra இயல்பாகவே குடிச்சிருப்பாரு. ஆனால் தமிழில் அந்த சீன் வரும்போது பார்த்தீங்கன்னா அரகுர மயக்கத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆரை தான் குடிக்க வச்சிருப்பாங்க. எம்ஜிஆரா குடிக்கவே மாட்டார். அவர் ஒரு மயக்கத்தில் இருக்கும்போது அவரை கம்பல் பண்ணி குடிக்க வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு சீன் வந்து எப்படி எடுத்தால் மக்கள் அதை ஏற்றுக்குவாங்க. எம்ஜிஆர் குடிக்கிற மாதிரி எடுத்தால் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அந்த காட்சியை எவ்வளோ அழகாக மாற்றி அமைச்சிருக்காரு எம்ஜிஆர்.
முழுசா குடி. குடி.
ஹிந்தி படத்தில் வர மாதிரியே தான் காட்சி வரும். அதில் ஹீரோயின் வந்து பாட்டு பாடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரெக்கார்ட் பிளேயரில் வரக்கூடிய மியூசிக்கு டான்ஸ் ஆடுவாங்க. ஹிந்தி படத்தில் மீனா குமாரி நினைவு வந்தோடனே dharmendra கிளம்பி அந்த இடத்த விட்டு போயிடுவார். தமிழ்லையும் அதே மாதிரி தான் காட்சி எடுத்திருப்பாங்க. எம்ஜிஆருக்கு வந்து சவுகார் ஜானகியோட நினைவு வந்தோடனே அங்கிருந்து கிளம்பிடுவார். ஹிந்தி படத்தில் அந்த சீன் அதோட கட் ஆகிடும். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் குடிச்சிட்டு போகிற மாதிரி போனால் ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? அந்த இடத்துல தைரியமாக சொல் நீ மனிதன் தானா அந்த பாட்டை வச்சிருப்பாங்க. எம்ஜிஆரோட மனசாட்சி எம்ஜிஆரை பார்த்து பாடுற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா?
மனசாட்சி எம்ஜிஆர் பற்றி பாடுறது மட்டும் இல்லாமல் குடியோட தீமைகளையும் இந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. மானை போல் மானம் என்றாய், நடையில் மதயானை நீயே என்றாய், வேங்கை போல் வீரம் என்றாய், அறிவில் உயர்வாக சொல்லிக் கொண்டாய், மதுவால் விலங்கினும் கீழாய் நின்றாய் அப்படின்னு ஒரு அற்புதமான வரிய கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
போல் மானம் என்றாய், நடையில் மத யானை நீ.
இது போல ஒரு பாடல் காட்சி வந்து ஹிந்தியில கிடையாது. dharmendra அந்த இடத்த விட்டு போனோடனே அந்த சீன் கட் ஆகிடும். திரும்ப அவர் வீட்டுக்கிட்ட போகிற மாதிரி சீன் தான் வரும். ஆனால் தமிழில் இந்த இடத்துல இந்த அற்புதமான பாட்டை வச்சிருப்பார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர்.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா?
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது MGR Latha நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். இந்த படம் வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக். நேரமும் சிக்ஷா அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்த படம். கிருஷ்ணா பாரதி ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. கதைப்படி கிருஷ்ணா வந்து வீட்டுக்குள்ள கோபமாக வருவார், சத்தம் போட்டுகிட்டே வருவார். வந்துட்டு டிரைவர்கிட்ட வந்து ஏன் கார் வேகமாக போல அப்படின்னு கேட்பாரு. இவர் சத்தம் போடுறதை பார்த்து கிருஷ்ணாவோட அம்மாவும் கீழே வந்துடுவாங்க. வந்துட்டு ஏன்பா கார் வந்து வேகமாக போல அப்படின்னு கேட்பாங்க. அப்போது டிரைவர் தயங்கி தயங்கி சொல்லுவார், பெரிய ஐயா தாங்க ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா கிருஷ்ணாவோட அப்பா கேரக்டர் அவர் வருவார். வந்தோடனே சொல்லுவார், நான் தான் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண சொன்னேன் அப்படிங்கும்போது ஒரு சின்ன வாக்குவாதம் அப்பாவுக்கும் மகனுக்கும் வரும். அவர் அப்பா என்ன சொல்லுவார்னா, இனிமேல் வந்து காரை எடுக்கக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டுருவார். உடனே கிருஷ்ணா கோவிச்சுட்டு மாடிக்கு போயிடுவார். இப்படி ஒரு சீன்.
వెళితే తప్ప ఎన్ని వేల మంది వెళ్ళటం లేదు. అసలు నీ కొడుకు చదివే బోడి చదువుకి కార్లో పెడితే గానీ కాలేజీకి రాని ఉంటున్నారా? రేపటి నుంచి కార్లు ఏవి అంటుకోవటానికి వీల్లేదు, నడిచే వెళ్ళ.
நீதிக்கு தலைவணங்கு படத்துலையும் இந்த சீன் வரும். வி எஸ் ராகவன் சத்தம் போடுவார், MGR கோவிச்சுட்டு மாடிக்கு போயிடுவார்.
நாளையிலிருந்து அவன் எந்த காரையும் தொடக்கூடாது சொல்லி வை உன் செல்ல பிள்ளைகிட்ட.
தெலுங்கு படத்தில் எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னா, அம்மா வந்து மாடிக்கு போவாங்க. மாடிக்கு போய் பையனை வந்து சமாதானம் பண்ணுவாங்க. சமாதானம் பண்ணும்போது கிருஷ்ணா கேட்பார், எனக்கு கார் வேணும் வாங்கி தருவியா அப்படின்னு கேட்பார். உடனே அவங்க அம்மா பன்றிபா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கார் என்னப்பா காரு, உனக்கு நான் ஃப்ளைட்டே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க. இந்த சீன் வந்து தெலுங்குல இதோடு முடிஞ்சிடும்.
నేను ఇప్పుడు కారు కొనుక్కోవాలనుకుంటాను, కొనిస్తావా?
కారు కాదు బాబు, విమానం కావాలన్నా కొనిస్తాను. ఎప్పుడు కొనుక్కుంటావు?
தமிழ்லையும் இந்த காட்சி அப்படியே வரும். அம்மா போயிட்டு MGR சமாதானப்படுத்துவாங்க. MGR கார் கேட்பாரு. கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய பணமே இருக்கு, நான் அதில் உனக்கு கார் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
என் பேர்லயே எனக்கே சொந்தமா ஒரு கார் வேணும், வாங்கி கொடுப்பீங்களா?
கார் என்னப்பா, என் விஜயனுக்கு விமானமே வாங்கி தரேன்.
தெலுங்கு படத்தில் முடிஞ்சது மாதிரி இந்த படத்தில் இந்த சீன் முடியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, MGRக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க. MGR கோபமாக இருப்பார், சாப்பிட மாட்டேன்பாரு. அம்மா வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க. அதாவது ஒரு மகன் வந்து எவ்வளோ வளர்ந்துருந்தாலும் தாய்க்கு வந்து அவன் குழந்தை தான் அப்படின்னு விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இது.
என்னம்மா அது, நானே சின்ன பிள்ளையா?
நீ என்னைக்குமே எனக்கு சின்ன பிள்ளைதான். இந்த சாப்பிடு.
வேணாமா, நான் சாப்பிடுமா?
சாப்பிடுப்பா.
அம்மா சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே தொடர்ந்து மகனை தூங்க வைப்பாங்க.
தூங்க வைக்கும்போது ஒரு அற்புதமான தாளட்டு பாட்டையும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன்.
தெலுங்கு படத்தில் கிருஷ்ணா கார் கேட்பாரு, அம்மா வாங்கி தரம்பாங்க, அந்த சீன் முடிஞ்சிடும். ஆனால் இப்படி அந்த சீன் முடிஞ்சால் ஒரு முழுமையாக முடிஞ்ச மாதிரி இல்லைன்னு எம்ஜிஆர் ஃபீல் பண்ணார். அதனால தான் அந்த சீனை தொடர்ந்து அம்மா வந்து மகனுக்கு சோறு ஊட்டுற மாதிரியும் அம்மா மகனை தாலாட்டு பாடி தூங்க வைக்கிற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருப்பாரு. எம்ஜிஆர் படம் அப்படின்னாலே அம்மா சென்டிமெண்ட் இருக்கும். அதுக்கு மிக சிறந்த உதாரணம் இந்த படம்.
பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன்.
நேரமும் சிக்ஷா தெலுங்கு படத்துல இன்னொரு சீன்ல ஹீரோயின் பாரதி இது மாதிரி கோச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ கிருஷ்ணா வந்து சோறு ஊட்டுவார்.
ప్లీజ్.
சோறு ஊட்டி முடிச்ச உடனே அடுத்த காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் பிளேயரில் ஒரு பாட்டு போடுவார். மூக மனசுலங்கிற ஒரு தெலுங்கு படத்துலேருந்து அந்த பாட்டு வந்து ஒலிக்கும்.
పాడుతా తీయగా చల్లగా.
அந்த பாட்டை கேட்டுட்டே பாரதி தூங்கிடுவாங்க. இப்படிதான் தெலுங்கு படத்துல சீன் எடுத்திருப்பாங்க.
కునుకు పడితే మనసు కాస్త కుదుట పడతది.
இதே சீனை நீதிக்கு தலைவணங்கு படத்தில் எடுக்கும்போது லதாவும் கோச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் வந்து சோறு ஊட்டுவார். அப்போ வந்து லதா கேட்பாங்க, உங்க அம்மா உங்களுக்கு இப்படிதான் ஊட்டுவாங்களா அப்படின்ட்டு. உடனே எம்ஜிஆர் சொல்லுவார், சோறு ஊட்டுறது மட்டும் இல்லை, தலைக்கு மேலே வளர்ந்த மகன் கூட பார்க்காம தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே லதா கேட்பாங்க, தாலாட்டு பாடுவாங்களா, அந்த பாட்டை நீங்கள் பாடுங்களேன் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல ஒரு அற்புதமான பாட்டை எம்ஜிஆர் பாடுவார்.
பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன்.
தெலுங்கு படத்தில் வர மாதிரி ரெக்கார்ட் பிளேயரில் ஒரு பாட்டை போட்டு இந்த காட்சியை முடிச்சிருக்கலாம். ஆனால் அற்புதமான கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறனாலே ஒரு அருமையான பாட்டை எம்ஜிஆர் இந்த காட்சியில் வச்சிருப்பார்.
அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வை.
அது தாயின் பெருமையை சொல்லும் ஒரு பாட்டாகவும் நல்ல அறிவுரைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டாகவும் புல ஒரு புலமை பித்தன் எழுதியிருப்பார். குறிப்பா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. இந்த வரிகள் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த வரிகள்.
இந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
புலமை பித்தன் எழுதின இந்த வரிகளுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு உயர்ந்த கௌரவத்தை கொடுத்தாரு. அவர் முதலமைச்சரான பிறகு எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, இந்த வரிகளை வந்து சமூக நலத்துறையில வந்து பயன்படுத்தினாங்க.
நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
இப்படி மற்ற மொழிகள்லேருந்து படங்களை ரீமேக் பண்ணும்போது கூட அந்த சீனை ஒரு சாதாரண சீனாக முடிக்காம அந்த காட்சியில் மக்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல முடியும், என்ன மாதிரி பாடல் வைக்கலாம் அப்படிங்கிறதோட ஒரு நல்ல கருத்தையும் சொல்லி தான் MGR முடிச்சிருப்பார்.
பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தே.
இந்த பதிவில் எந்த ஒரு காட்சியுமே என்னால் ஆறு செகண்டுக்கு மேலே உங்களோட ஷேர் பண்ண முடியல. இந்த காட்சியை எடுத்து போட்டு கம்பேர் பண்ணியிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா தெலுங்குல அந்த காட்சி எப்படி எடுத்திருக்காங்க, அதே தமிழில் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஆறு செகண்டுக்கு மேலே வைக்கும்போது இந்த காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் வர்றதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி காட்சிகள் இன்னும் பல படங்களில் நிறைய இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.